தமிழுக்கும் தமிழருக்கும் என் முதல் வணக்கம். மனிதன் பேசும் குரல், வாய்ஸ் ஆஃப் பாய்ஸ் திருச்சி. சாதியும் சமுதாய பாகுபாடும் ஓயட்டும், உண்மையின் ஒளியே இங்கே உந்தலாக ஒலிக்கட்டும்.
அந்த அழகிய கிராமத்தில் அதிகாலை 5 மணிக்கு கீதா அழுது கொண்டே மாமா மாமா என்று கூப்பிட அவசர அவசரமாக சுப்பு எழுந்து, என்ன பிள்ளை என்னாச்சு, ஏன் அழுகுற என்று கேட்க, கீதாவோ அழுது கொண்டே மாமா மாமா நான் இந்த உசுரை வச்சு இருக்கிறதுக்கு பேசாம செத்து போயிடலாம் போல இருக்கு என்று தேம்புகிறாள். சுப்புவோ, அட இதுக்கு தான் இப்படி அழுகுறாயா பிள்ளை, அந்த சிறுநீர் டிப்பு எடுத்துக்கிச்சா, நீ அங்கிட்டும் இங்கிட்டும் பிறண்டு படுத்திருப்பி இல்லை, அதனால எடுத்திருக்கும் புள்ள, அதுக்கு போய் இப்படியா அழுவுவ, தூக்க கலக்கத்துல இது எல்லாம் சகஜம் புள்ள, இரு நான் அந்த சிறுநீர் டிப்பை எடுத்து சரியாக சொருகி விடுகிறேன் என்று அந்த டீப்பை எடுத்து சரியாக சொருகி விடுகிறான். கீதா படுத்திருந்த விரிப்பு எல்லாம் சிறுநீரால் ஈரமாக. சுப்புவோ கீதாவிடம், கொஞ்சம் எழுந்து நெல்லு புள்ள, வேற போர்வை எடுத்து வந்து விரித்து போடுகிறேன் என்று சொல்ல கீதாவும் மெதுவாக எழுந்து நிற்கிறாள். சுப்பு வேறு போர்வை எடுத்து வந்து அவளுக்காகவே வாங்கி வந்த அந்த இரும்பு கட்டிலில் விரித்து போடுகிறான். கீதாவோ மாமா மாமா நைட்டியும் எடுத்து என்று இழுக்க, அட இரு புள்ள எடுத்து வரேன், நீ மெதுவாக நைட்டியை கழட்டு புள்ள, மறுபடியும் டீப்பு எடுத்துக்க போகுது என்று சொல்ல கீதாவும் மெதுவாக நைட்டியை கழட்டுகிறாள். சுப்புவும் உதவி செய்து எடுத்து வந்த நைட்டியை கீதாவுக்கு போட்டு விடுகிறான். கதை கேட்கும் என் இனிய உடன்பிறப்புகளே, இன்னும் ஏனோ கீதாவின் கண்களில் கண்ணீர் வருவதை அவளால் கூட நிறுத்த முடியவில்லை. சரி புள்ள, நீ கொஞ்ச நேரம் உட்கார்ந்துரு, நான் போய் பால் சுட வைத்து எடுத்து வரேன் என்று சொல்லிவிட்டு போய் பால் சுட வைத்து எடுத்து வந்து கீதாவுக்கு கொடுத்துவிட்டு சுப்புவும் அவள் அருகில் உட்கார்ந்து பால் குடிக்கிறான். மாமா, எனக்கு எதுக்குத்தான் இப்படி இந்த பாலா போன உப்பு பண்ணு கணக்கா ஏறிச்சோ, எல்லாம் என் தலையெழுத்து மாமா, நான் செத்ததுக்கு அப்புறமாவது என்று இழுக்க, அட அப்படியெல்லாம் ஒன்றும் ஆகாது புள்ள, நான் இருக்கேன்ல, பேசாம இரு புள்ள என்று சொல்லி கொண்டு இருக்கும்போதே வெளியில் இருந்து, இலே சுப்பு சுப்பு, உன்னை தலைவர் இன்னைக்கு சீக்கிரமா வேலைக்கு வர சொன்னாரு டேய், நேற்றுக்கு நீ செஞ்ச வேலை ஒன்றும் சரியில்லையா, என்னடா மசுறு வேலை செய்கிறவன், தலைவர் வேலை தரலன்னா நீ உசுறு வாழத்தான் முடியுமாடா, ஒழுங்கா வேலை செய்ய மாட்டியா, பொண்டாட்டிக்கு வேற அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற, ஒன்று கிடக்க ஒன்று ஆச்சுன்னா 4 காசு இருந்தாதான்டா நாளைக்கு காட்டு செலவுக்கு ஆகும், பார்த்துக்கடா, ஒழுங்கா வேலை செய்கிற வழியை பாரு என்று சொல்லி முடிக்கும் முன்னரே சுப்பு சரி சரி சரிங்க பட்டையாரே என்று கைகூப்ப முத்துவோ சுப்புவை அலட்சியமாக பார்த்துவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு போகிறான். வணக்கம் நண்பர்களே, இந்த முத்துவை பற்றி உங்களுக்கு சுருக்கமாக சொல்லி முடிக்கிறேன். பெரியசாமியும் முத்துவும் சிறு வயதிலிருந்தே நண்பர்கள். முத்து அங்கன்வாடி படிக்கும்போது அவனின் அம்மா அப்பா இருவரும் எதிர்பாராமல் இறந்து போய் விடுகிறார்கள். கதை கேட்கும் என் இனிய உடன்பிறப்புகளே, முத்துவின் அம்மா அப்பா எப்படி இறந்தார்கள் என்று தெரிந்து கொள்ள ஆவலாய் இருக்கிறீர்கள். வாருங்கள். முத்துவின் அம்மா அப்பாவின் மரணம் அந்த கிராமத்து மக்களையே சோகத்தில் ஆழ்த்தியது. கிணற்றில் தண்ணீர் எடுக்க போன முத்துவின் அம்மா தவறி கிணற்றில் விழுந்து விடுகிறாள். கூட போன முத்து அம்மா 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 என்று அழுது கொண்டே இருக்க அக்கம் பக்கம் வேலை செய்தவர்கள் பார்த்துவிட்டு ஓடி வந்து கிணற்றில் பார்க்கின்றார்கள். தண்ணீர் மட்டும் ததும்பிக் கொண்டிருக்க ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று கூடி அலறி துடிக்கிறார்கள். தகவல் தெரிந்த முத்துவின் அப்பா ஓடி வந்த வேகத்தில் கிணற்றில் குதித்து விடுகிறார். காப்பாற்ற போன முத்துவின் அப்பாவையும் காவு வாங்கியது அந்த கிணறு. விதியின் விளையாட்டோ என்னவோ நண்பர்களே, அங்கு இருந்த ஒருவருக்கு கூட நீச்சல் தெரியாமல் போய்விட்டது. கதை கேட்கும் என் உடன்பிறப்புகளே, முத்துவின் அம்மா அப்பாவின் மரணத்திற்கு பிறகு அந்த கிராமத்தில் குடிநீர் வசதி செய்ய முன்வந்த அரசாங்கம் அடிப்பை ஒன்று அமைத்து கொடுத்தது. ஊர் மக்கள் எல்லாம் அப்பாடா, இனிமே நமக்கு தண்ணீர் பிரச்சனை இல்லை என்று சந்தோஷமாக இருந்தார்கள். இழிவு பார்த்த கண்களே நன்றியுடன் திரும்பின. கதை கேட்கும் நட்பு உறவுகளே, எந்த ஒரு செயலையும் மனதில் மட்டும் நினைக்காமல் செயலில் முயன்று பாருங்கள், முடியும் பாருங்கள். இது Voice of Boys Trichy. சகல சமூகத்திற்கும் உந்தல் உண்மையின் ஒளியாக என்றென்றும் உங்களின் நண்பனாக. வாருங்கள் நட்பு உறவுகளே, கதைக்குள் போகலாம்.
சரி பிள்ளை, நான் இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாக வேலைக்கு கிளம்புறேன். முத்து பட்டையதார் வேற வந்து சொல்லிட்டு போயிருக்காரு. நேற்றுக்கு உன்னை நினச்சிக்கிட்டே வேலை செஞ்சேனா என்ன செஞ்சேன்னு தெரியல புள்ள, என்ன தப்புன்னு போனாதான் தெரியும் புள்ள. நீ இருக்கிற கஞ்சியை குடிச்சிட்டு மாத்திரையை முழுங்கிட்டு இரு புள்ள. வாய்க்கு சப்புன்னு இருக்குன்னு உப்பு எதுவும் போட்டுக்காத புள்ள. கொஞ்ச நாளைக்கு உப்பு இல்லாமல் கஞ்சி குடித்தாதான் உடம்பு சரியாகும்னு டாக்டரு சொல்லியிருக்காரு புள்ள என்று சொல்லிவிட்டு சுப்பு வேலைக்கு புறப்படுகிறான். கீதாவோ, மாமா மாமா நானும் தலைவர் வீட்டுக்கு வர்றேன் மாமா என்று சொல்ல, சுப்புவோ, என்ன பிள்ளை என்ன சொல்ற, நீயும் வர்றியா? நீ இப்படி இருந்துக்கிட்டு எப்படி பிள்ளை வருவ, ஏதாவது யோசிக்கிறியா? என்ன போ யூரின் டீப்பு வேற போட்டிருக்க, அங்கிட்டும் இங்கிட்டும் என்ன போ குண்டும் குழியில, கொஞ்சமா யோசித்து பேசு பிள்ளை என்று சலித்து கொண்டவன் சற்று யோசித்து விட்டு, சரி பிள்ளை நான் அந்த கஞ்சியை எடுத்து வர்றேன், குடிச்சிட்டு நீ மாத்திரையை போட்டுட்டு வா, சைக்கிளில் வந்து உட்காந்துக்க, மெதுவாக மெதுவாக உன்னை உட்கார வச்சு தலைவர் வீட்டு மாட்டு கொட்டாயில் வந்து விடுறேன், படுத்துக்க, நானும் உன்னை பார்த்துக்கிறேன், தலைவர் உன்னை பார்த்தாவது காசு தருவார், நாளைக்கு ரத்தம் வர மாற்ற போகணும் என்று சொல்லிவிட்டு சைக்கிளில் மெதுவாக கீதாவை உட்கார வைத்து மெதுவாக ஓட்டுகிறான். கீதா, மாமா இங்கிட்டு எல்லாம் வந்து எவ்வளவு நாளாச்சு, இந்த ரோட்டு ஓரத்தில் இருந்த மரம் எல்லாம் தலைவர் வெட்டி விட்டார் போல இருக்கு மாமா என்று சொல்லி கொண்டு வரும்போதே தலைவர் வீட்டு மாட்டு கொட்டாயி வந்து விடுகிறது. மெதுவா பிள்ளை, மெதுவா இறங்கு, இங்கிட்டு வா, அந்த பக்கம் போகாத பிள்ளை, அந்த மாடு விரலும், இந்த பக்கம் வா, இங்கிட்டு வந்து ஓரமாக படுத்துக்கோ என்று சொல்லி தன் வேஷ்டியை அவிழ்த்து விரித்து போடுகிறான். கீதாவும் மெதுவாக வந்து படுத்துக்கொள்கிறாள். சரி பிள்ளை படுத்துரு, நான் போய் தலைவர்கிட்ட நான் வந்துட்டேன்னு சொல்லிட்டு வந்துடுறேன் என்று சொல்லி தலைவர் வீடு நோக்கி வேகமாக நடக்கிறான் சுப்பு. கதை கேட்கும் நட்பு உறவுகளே, தலைவர் வீட்டில் என்ன நடந்தது? தலைவர் பெரியசாமி, அவர் மனைவி கனிமொழி இருவரும் சுப்புவையும் கீதாவையும் எவ்வாறு பார்த்து இழிவாக பேசினார்கள்? அங்கு நடந்தது என்ன? இரண்டாம் பாகத்தில் பார்ப்போம். நட்பு உறவுகளே, இணைந்து இருங்கள். நன்றி, வணக்கம்.